Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஜாக் அண்ட் ஜோக்கரோட எபிசோட் 3ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் லேட்டாக போட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் சீரீஸ் லென்த்தியாக இருக்கனால எனக்கு இந்த சீரீஸ் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ அதனால தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அடுத்த வாரத்துலேருந்து சீக்கிரம் வந்துடும். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே அங்கே நம்ம அருணை தான் காட்டுறாங்க. அருண் ஒரு நெக்லஸை போட்டுட்டு ஃபேஷன் ஷோக்காக லைவ் போடணும்ல, அதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்க நம்ம ஜோக்கர் பையன் அங்கே லேடி கெட்டப் போட்டுட்டு அப்படியே க்யூட்டாக மேக்கப் ஆர்டிஸ்ட் மாதிரி உட்காந்துருக்கான். உன்னோட ஜுவல்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி எப்படியோ பேசி கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்க கரெக்டாக அருணோட மேனேஜரும் பக்கத்தில் வரான். வந்தவுடனே இவன் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கான்ல, இவனோட நெக்லஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இவங்ககிட்ட இருக்குது தெரியுமா, ஃபேஷன் ஷோக்கு மட்டும் இதெல்லாம் இருந்தது, இன்னும் கொஞ்சம் இவனோட பேக்ஸ்லாம் சீக்கிரமாக விற்றுரும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் வராரு. ஆல்ரெடி நம்மளுக்கு ஜுவல்லரி எல்லாம் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொன்னவங்க இப்போ நமக்கு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம பிராண்டோட பேக்ஸ்லாம் எப்படி சேல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் புலம்பிகிட்டே இருக்க அருணுக்கு அது கேட்கும்போது ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. என்னது என்னது இப்படி சொல்கிறீங்க, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லி யோசிக்க, அதான் உன் அப்பாவோட ஜுவல்ஸ் நிறைய இருக்குல்ல, பெக்யூலரான ஜுவல்ஸ் வேறு, வேணா அதையே போட்டு அப்படியே நம்ம கேட்வாக் பண்ண வச்சா நம்ம பேக்கும் நல்லா சேல் ஆகும்ல அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தர் ஐடியா கொடுக்க, அப்பாவோட ஜுவல்ஸ் உன் அப்பாவுக்கு தெரிஞ்சால் கொலை பண்ணிடுவாங்களா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்பாவோட ஜுவல்ஸ்லாம் எடுத்து போடுறதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் பர்மிஷன் வாங்கிக்கலாம், சரி ஓகே போய் அப்பாவோட ஜுவல்ஸில் என்னென்ன தேவைப்படுதோ அதை எடுத்துகிட்டு வரலான்னு சொல்ல, உடனே அங்கே இருக்க நம்ம ஜோக்கர் பையன் அந்த ஜுவல்ஸ்லாம் பார்க்கணுன்னு எனக்கும் கொஞ்சம் ஆசையாக இருக்குது, அந்த மாதிரி பெக்யூலராக இருக்கிறத நானும் பார்க்கணும், உங்கள் கூட நான் வரவா அப்படின்னு சொல்லி கேட்க, கண்டிப்பாக வா அப்படின்னு சொல்லிட்டு அருண் கூட்டிகிட்டு போகிறான். இவங்க அப்பா அந்த கடன் கொடுக்காதவங்க கிட்ட இருந்தெல்லாம் நகையெல்லாம் வாங்கி பெக்யூலராக இருக்க இதெல்லாம் ஜுவல்ஸு கிஃப்ட்ஸு அந்த மாதிரி நிறையா வாங்கி அப்படியே ஒரு ரூம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. பார்க்குறக்கு எல்லாமே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே எல்லோரும் வந்துகிட்டே இருக்க நம்ம ஜாக்கோட அந்த ரிங்கும் அங்கே தான் இருக்குது. ஸோ அந்த ரிங்கை பார்த்தோன்னே அப்படியே நம்ம ஜோக்கருக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. இந்த ரிங் ரொம்ப ஸ்பெஷலாக அழகாக இருக்குது, கண்டிப்பாக இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன், இதையும் நாளைக்கு கேட்வாக்கில் போட்டால் நல்லா இருக்கும்லன்னு சொல்ல, கண்டிப்பாக கேட்வாக்கில் இதுவும் போடுவேன் அப்படின்னு சொல்லி அருண் சொல்லிட்டு இருக்கான். ஸோ அங்கே இருக்க ஜுவல்ஸ் எல்லாம் நீங்கள் ஆல்ரெடி தொட்டுறாதீங்க, எதையாவது நீங்கள் தொட்டிங்கன்னா அலாரம் எங்கள் அப்பா மொபைலுக்கு தான் போகும், ப்ராப்ளம் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி ஒரு அளவுக்கு ஏதோ கரெக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம ஜோக்கர் ஏதோ பண்ணி வச்சுருக்கான். அடுத்து நம்ம நுவலுக்கு தான் காட்டுறாங்க. இவங்க அருணோட அந்த செக்ரட்டரி மாதிரி அவனோட திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரக்காக பார்த்தா கார் ஃபுல்லாக இருக்குது. ஏண்டா இத்தனை இருக்குது, நான் தனியாக எப்படி தூக்கிட்டு வர முடியும்னு அருணுக்கு ஃபோன் பண்ணி, இங்கே பாரு நிறையா இருக்குது, இன்னும் யாராவது வர சொல்லு, இதை நானாக தூக்க முடியாது, ஹெல்ப்புக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க அருணுக்கு டென்ஷன் ஆகிடுது. ஏன்னா ஹெல்ப்புக்கு ஆள் வேணுமா, அப்புறம் எதுக்கு நான் உன்னை வச்சிருக்கேன், உனக்கு சம்பளம் கொடுத்து வச்சதே அதுக்கு தானே, ஒழுங்கா நீ எடுக்கிறதுனா எடு, இல்லைன்னா நீ கட் பண்ண ஃபோனை, உன்னை வேலையிலேருந்து தூக்கிடுவேன் அது இதுன்னு பேச இவனுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. ஃபோனை கட் பண்ணிவிட்டு இவன் இருக்கானே இவன் சரியான லூசு அப்படின்னு சொல்லி ஃபோனை தூக்கி போடலான்னு பார்க்க கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம ஜோக்கர் வரான். இப்போ லேடி கெட்டப்லாம் கிடையாது, ஜோக்கர் ஜோக்கராகவே வரான். நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா, இதெல்லாம் தூக்கிட்டு போக அப்படின்னு சொல்லி கேட்க, அது நீங்களா பண்ணலாம், இதுக்கு முன்னாடி நான் நல்லா ஹெல்த்தியாக தான் இருந்தேன், இப்போ கொஞ்சம் டயட்டில் இருக்கிறனால என்னால் சுத்தமாக இதெல்லாம் தூக்க முடியல, ஹெல்ப்புக்கு யாராவது கிடைப்பாங்களான்னு பார்த்துட்டு இருந்தேன், வாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி போக அப்படியே நூலை கீழே விழுக போக அப்படியே நம்ம ஜோக்கர் அவனை தாங்கி பிடிக்கிறான். நம்ம நூலுக்கு அப்படியே நம்ம ஜோக்கரை பார்த்து கரெக்ட் பண்ணணும்னு நினைப்பான் போல். ஸோ அவனை பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்க ஒரு மாதிரி வளைஞ்சிக்கிட்டே இருக்க, அட பாவி இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி ஜோக்கரும் பார்க்க ரெண்டு பேரும் கண்ணும் கண்ணும் பார்த்துக்கிறாங்க. நம்ம மெயின் லீடுக்கு இந்த மாதிரி ரொமான்டிக் சீன் தராங்களான்னு தெரில, இந்த மாதிரி அல்ல கைகளுக்கெல்லாம் கொடுத்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நூலை கூட வீட்டுக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் வைக்க ரெண்டு பேர் உட்காந்து ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ட்ரிங்க் பண்ணாலும் அங்கே நூலக்குக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. வேணும்னே அருணை பற்றி என்னென்ன காசிப் பேச முடியுமோ அது எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கான். அவன்லாம் ஒரு வேஸ்ட்டு தெரியுமா, அவன் அப்பா மட்டும் இல்லை, அவன் அவ்வளோதான், அவங்க அப்பா ரிச்சாக இருக்கிறனால தான் அவன் இந்த அளவுக்கு ஆடிக்கிட்டு இருக்கான், அவன்லாம் ஒரு கூமுட்டை பையன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்ன திட்ட முடியுமோ எல்லாத்தையும் சொல்லி சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கான் நூலுக்கு. அதெல்லாம் கேட்கும்போது அப்படியா இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா, ஆமாம் நான் மட்டும் அவன் கூட ஒர்க் பண்ணல, அவன்லாம் எப்பயோ போயிருப்பான், அவனுக்கு நான் இல்லைன்னா எந்த வேலையும் பார்க்க முடியாது, இத்தனை வெயிட்டையும் என்னை தூக்கிட்டு வான்னு சொல்கிறான், என்னை விட அவனுக்கு இதுதான் ரொம்ப முக்கியமா, நீ செத்தாலும் சாகு, இதெல்லாம் பத்திரமா இருக்கணும்னு சொல்லி என்னை வேணும்னே சொல்லிக்கிட்டே இருக்கான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு ட்ரிங்க் பண்ணிவிட்டு ஃபுல் போதை அப்படியே மட்டையாகிற நிலமையில இருக்கான். நிறைய குடி நிறைய குடின்னு சொல்லி அவன் சும்மா இல்லாமல் ஊற்றி ஊற்றி வேற கொடுத்துட்டே இருக்கான். உடனே இவனும் சரி ஓகே நான் கொஞ்சம் நாளைக்கு ஒர்க் இருக்கே நான் போகணுமே, நிறைய குடிச்சா பிரச்சனைன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் லிமிட் என்னன்னு எனக்கு தெரியாதா, இந்தாங்க லிமிட்டாக தான் கொடுக்குறேன்னு குடிங்கன்னு சொல்லி ஜோக்கர் நூலகக்கு நிறைய ட்ரிங்க் ஊற்றி கொடுத்துட்டே இருக்கா. அவனும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி வலிஞ்சுக்கிட்டே குடிச்சிட்டே இருக்கான். ஆக்சுவலி ஜோக்கரை கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த பிளான்லாம் பண்ணிகிட்டு இருக்கான் போல். ஓரளவுக்கு எல்லாத்தையுமே குடிக்க அப்படியே ஃபுல் போதையில் சார் மட்டையாகி கீழே விழுக எப்படியோ வேக வேகமாக அவன் கையில் இருக்க மொபைல் எடுத்து மொபைல் ஆன் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கு ஃபேஸ் லாக் வேறு சார் போட்டிருக்காரு. ஒரு நிமிஷம் இங்கே பாருன்னு சொல்ல அவனும் திரும்பி மூஞ்சியை காட்ட மொபைல் ஓப்பன் ஆனோடனே முகரையிலே ஒரு குத்து விட அப்படியே கீழே விழுந்துட்டான். நாளைக்கு அந்த பேக்கை வச்சுட்டு கேட் வாக் பண்ண போகிறவங்க என்னென்ன மாடல்ஸில் அந்த ஜுவல்லு போடணும், ட்ரெஸ்ஸு போடணும், காஸ்டியூம்னு எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ஓ எது கரெக்டாக இருக்குமோ அதை நம்ம காப்பி பண்ணிக்கலாம்னு சொல்லி பென்ட்ரைவ் வச்சு எல்லாத்தையும் காப்பி பண்ணி எடுத்துட்டான். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து ஒரு பேக் இருக்குது. அதாவது நாளைக்கு அருண் வந்து இந்த பேக்கை தான் சேல் பண்ண போகிறான். நிறைய பேக்ஸ் இருக்குது. ஸோ இந்த பேக்கை பார்த்தோன்னே சாருக்கு ஏதோ ஒன்று தோணுது. அந்த பேக்கை பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அங்கேருந்து எடுத்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு டேட்டோ கிட்டேயும் ஒய்கிட்டையும் போய் சொல்கிறான், இதை வச்சு தான் நம்ம புதுசாக ஒரு பிளான் பண்ண போகிறோம். ஸோ இங்கே இருக்கிற ஜுவல்ஸ் மாதிரியே நம்ம வந்து ஒரு டூப்ளிகேட் ஜுவல்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இந்த மாதிரி நீ பண்ண அதான் உனக்கு மெயின் வேலை அப்படின்னு சொல்லி டேட்டோக்கு கொடுத்துட்றான். ஆ சரி ஓகே நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்ல, சரி அதுக்கப்புறமும் நிறைய வேலைகள்லாம் இருக்குன்னு சொல்ல நம்ம டேட்டோ பையன் சும்மா இல்லாமல் அந்த பேக்கில் கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுருக்கான். ஸோ அது அப்படியே பட்டன் அமுத்துனா அதில் ஷாக் அடிக்கும். ஸோ நாளைக்கு வந்து யார் இந்த பேக்கை தொட்டாலும் ஷாக் அடிக்கும். அதுக்கான எல்லா ரெடி நான் பண்ணிட்டேன் இங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு போகிறான். அதுக்குள்ளே ஒய் பையன் சாப்பாடு வாங்கிட்டு வந்தவன், வாவ் இந்த பேக் ரொம்ப சூப்பராக இருக்குது, லைட்டெல்லாம் எரியுது, செம்ம க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பக்கத்தில் இருக்க அந்த பட்டனை அமுத்தா அப்படியே அவனுக்கு மயக்கம் வந்துடுது. ஷாக் அடித்து கீழே விழுக, டேய் வேணாண்டா வேணாண்டா வேணாண்டான்னு கத்திக்கிட்டே இருக்கான் ஜோக்கர். பட் இவன் கண்டுக்காமல் அதை பாட்டுக்கு அமுத்திட்டு அப்படியே படுத்துட்டான். ஃபுல்லாக அப்படியே மட்டையாறு மாதிரி கீழே விழுந்து கிடக்குறான். டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க?
எந்திரி அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் எழுந்திருக்கவே இல்லை, ரொம்ப நேரம் படுத்திருக்கான். அப்புறம் டேட்டாவும் வந்து கஷ்டப்பட்டு அவனை எப்படியோ எழுப்பி விட, என்னடா பண்ணீங்கன்னு சொல்ல, ஷாக் அடிக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம், நீ வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல போய் கையை வச்சிட்டியேடா அப்படின்னு சொல்லி டேட்டோ திட்டிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு வேற ஒரு மெயின் வேலை இருக்குது, அந்த வேலை தான் நம்ம பார்க்கணும்னு சொல்லி ஒரு பையனோட ஃபோட்டோ கொடுத்து இவனை நாளைக்கு நீங்கள் கடத்தணும், இவனோட இடத்துக்கு நான் போகணும் அந்த காஸ்டியூமில் அப்படின்னு சொல்லி ஜோக்கர் ரெடியாக சரி ஓகேன்னு சொல்லி அவனையும் கடத்துறதுக்காக நின்றுட்டு இருக்கா. அந்த பையனையும் பிடிச்சி கடத்திட்டாங்க. டேய் என்னை யாருடா கடத்துறது அவன் பாட்டுக்கு கத்திட்டே இருக்கா. அவனை பிடிச்சி ஒரு ரெஸ்ட் ரூம்லாம் அடைச்சி வச்சாச்சு. அடுத்து நம்ம ஜாக் பையனை தான் காட்டுறாங்க. ஜாக் அவன் பாஸ் கிட்டே பேசிகிட்டு இருக்கான். பாஸ் சொல்கிறாங்க, நாளைக்கு அருணோட அந்த ஃபேஷன் ஷோவில் முக்கியமாக நிறைய ஜுவல்ஸ் நான் கொடுத்து விட போகிறேன், அதுக்கு சேஃப்டிக்கு நிறைய பாடி கார்ட்ஸ் போகிறாங்க, நீயும் வந்து கூட போகணும் சரியா அப்படின்னு சொல்ல, ஆ சரி பாஸ் நான் போகிறேன் பாஸ்ன்னு சொல்லிகிட்டே இருக்க. இப்படியே பண்ணிகிட்டே இருக்காத, உம்முன்னு இருக்காத, நீ எல்லாத்தையும் எல்லா வேலையும் கரெக்டாக பண்ணு அப்படிங்கிற மாதிரி பாஸ் பேசிகிட்டே இருக்க. திங்க் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்க. பின்னாடி இருந்து இவன் ஃப்ரெண்டு வந்து அப்படியே இவன் கழுத்தில் கை வைக்க பயந்து போய் திருடன்னு நினச்சி அப்படியே அவன் கழுத்தை திருகிட்டான். டேய் நீயாடா ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு சொல்ல, அட பாவி ஏன்டா இப்படி பண்ண, கை ரொம்ப வலிக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஓ சாரி நான் வேறு யாரோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, ஆக்சுவலி இவன் ஜோக்கர்னு நினச்சிட்டான் போல். அப்புறம் என்னாச்சு, பேங்க்கில் லோன் பற்றி கேட்டிருந்தனே அதுக்கு ஏதாவது வழி கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கேட்க, நானும் எல்லா இடத்துலையும் கேட்டு பார்த்தேன் யாருமே பணம் கொடுக்கவே இல்லை, என்ன பண்ணுறதுனே புரியல எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்ல, அப்படியா கண்டிப்பாக எனக்கு பணம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். நீ இப்படியே இல்லாமல் உன் பாஸ்ட்டை வாங்குற பணத்தை டக்கு டக்குன்னு உன் கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு வெளியே வர வழியை பாரு, உன்னோட நகையை வாங்கிட்டு நீ வெளியே வந்துரு, இப்படியே அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி நீயே உன்னோட வாழ்க்கையே இப்படி பணையம் வச்சுக்கிறேன்னு சொல்லி அந்த பையன் கொஞ்சம் ஓவராகவே ஃபீல் பண்ணிட்டு இருக்க. நான் என்ன பண்ண முடியும், ஒரு ஒருத்தருக்கும் நான் ஹெல்ப் பண்ணணும், மற்றவங்களாம் வந்து பணம் இல்லாமல் கஷ்டப்படுறதை பார்த்தா என்னால் தாங்க முடியலன்னு சொல்லி அப்படியே நம்ம ஜாக்கு பையன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கான். அதனால் ஃபேஷன் ஷோக்கு ரெடியாகிறதுக்காக காஸ்டியூம் எல்லாம் போட்டுட்டு முடியெல்லாம் அப்படியே கலர் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி காமெடி கெட்டப்பில் தான் வந்து நிற்கிறான் நம்ம ஜோக்கர் பையன். அவனை பார்த்தா மாடல் மாதிரிலாம் இல்லை, எனக்கு என்னமோ அவனை பார்த்தா காமெடி மாதிரி தான் இருக்குது. ஜுவல்ஸ் எல்லாம் ரெடி ஆடான்னு சொல்லி கேட்க, எல்லா ஜுவல்ஸும் இங்கே இருக்க பாருங்கன்னு சொல்லி காட்ட டூப்ளிகேட் ஜுவல்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. சரி ஓகே எல்லாம் ஓகே, எல்லாமே ரெடியாக இருக்கட்டும், அந்த பேக்லேருந்து எல்லாமே ரெடியாக இருக்கணும் சரியா, பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையில்லாமல் வேறு எந்த நகையும் நீங்கள் எடுக்காதீங்க சரியா, யார் யாருக்கு எந்தெந்த நகை கொடுக்கணுமோ அதை மட்டும் தான் நம்ம எடுக்கணும், அவங்களோட பொருள் ஏதாவது கையில் வச்சு மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ரெண்டு பேரும் சரி சரி எல்லாம் நீ சொல்கிறபடி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேருக்கு என்னென்ன வேலை கொடுக்கணுமோ அந்த எல்லா வேலைத்தையும் நம்ம ஜோக்கர் பையன் வந்து அலாட் பண்ணி கொடுத்துட்ருக்கான். நீ வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குற மாதிரி வா, அப்புறம் நீ வந்து என் கூட பாடி கார்டு மாதிரி வா, அதாவது அந்த நூலக்கோட அசிஸ்டண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம டேட்டோக்கான ஒர்க்கு. ஸோ இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது, நம்மளோட மிஷன் ஸ்டார்ட் ஆக போது, பார்த்து பக்குவமாக நடந்துக்கணுங்கிற மாதிரி எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு 3 பேர் அப்படியே உள்ளே போக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம உய் பையன் தான் போய் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்ருக்கான். ஓ சாப்பாடா, ஆமாம் நீ எதுக்காக மாஸ்க் போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை சும்மா தான் போட்டிருக்கேன்னு சொல்ல, சரி இந்தா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துருன்னு சொல்ல, சரி ஓகேன்னு அவனும் வாங்கிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அருண் வரான். அருண் வந்து பார்த்தா அங்கே நூலக்க காணும். அந்த நூலக்கு எங்கே, என்னோட பேக்ஸ் எல்லாமே நூலக்கிட்ட தானே இருக்குது, நூலக்கு எங்கே போனான்னு தெரியல, ஏன் வரலன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்க, சரி நானும் எத்தனை டைம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறது, நூலக் ஃபோனை எடுக்கவே இல்லை, எங்கே இருக்காங்கன்னு தெரியல, வருவாங்களா மாட்டாங்களான்னு தெரியலன்னு சொல்ல, முதல்ல ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லு, என்ன வேலை கொடுத்தாலும் உருப்படியாக செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான் இங்கே இந்த பையன். ஆ சரி சரி பண்ணுறேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க. நூலக் எங்கே இருக்கான்னு பார்த்தா ஒரு பெரிய குப்பை தொட்டியில் கார்பேஜ் மாதிரி கிடக்குது. அங்கே தான் அப்படியே குப்பையாட்ட படுத்து கிடக்குறான். ஆக்சுவலி அப்படியே தூங்கிட்டே இருக்க அப்போ தான் லைட்டாக ஃபோன் அடிக்குது, முழிப்பு வருது மேடம்க்கு. முழிச்சு சுற்றி சுற்றி பார்க்க நான் எங்கே இருக்கேன் நான் எங்கே இருக்கேன்னு பார்க்க ஃபோன் வருது. ஃபோன் எடுத்துகிட்டு ஆ சொல்லுன்னு சொல்ல, உனக்கு அறிவு இல்லையா, உனக்கு எத்தனை டைம் ஃபோன் பண்ணுறது, என்னோடய பேக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட, பேக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும், ஃபேஷன் ஷோக்கு டைம் ஆச்சுன்னு தெரியாதா, ஃபோன் பண்ண பண்ண எடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி அருண் கத்திட்டே இருக்க. நூலக்குக்கு இன்னும் டென்ஷன் ஆகிடுச்சு. உன் வேலையும் வேணாம் நீயும் வேணாம் போ, இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் வேலை பார்க்கவே மாட்டேன், என்னென்ன நாய் மாதிரி நடத்துறியா அப்படி இப்படின்னு சொல்லி நூலக் ஃபோனை கட் பண்ணியாச்சு. ஷோக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. இப்போ நூலக் இல்லாமல் பேக்கெல்லாம் இல்லாமல் என்ன பண்ண போகிறோன்னு சொல்ல டேட்டோ கரெக்டாக அங்கே வரான். நூலக் தான் என்ன அனுப்புனாங்க, இந்த பேக்ஸ் எல்லாம் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க, உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்க, நூலக்கா ஆமாம் ஆமாம் நூலக் தான் கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்ல, ஒரு வழியாக திங்ஸ்லாம் வந்துருச்சுன்னா அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஸோ மாடல்ஸ் எல்லாம் வந்தாச்சா அப்படின்னு சொல்லி பார்க்க அங்கே எல்லோரும் மாடலாக வந்துட்டாங்க. ஆக்சுவலி அங்கே மாடலாக நம்ம ஜோக்கர் பையனும் அப்படியே வந்தாச்சு. மாடல்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஒரு மாடல்ஸ்க்கும் ஒரு ஒரு பாடி கார்ட்ஸ் கண்டிப்பாக அங்கே இருக்கணுமா. ஸோ எல்லா பாடி கார்ட்ஸும் அங்கே வர ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பார்த்தா அங்கே நம்ம ஜாக்கு பையனும் வரான். ஜாக்கை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு அங்கே நம்ம ஜோக்கருக்கு. ஐயோ என்னை பார்த்தா கண்டுபிடிச்சிருவானே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டே இருக்க, நீங்கள் எல்லோரும் கூலிங் கிளாஸ் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், ஸோ இந்த கூலிங் கிளாஸ் எல்லோரும் போட்டுக்கோங்கன்னு சொல்லி வேக வேகமாக எல்லாருக்கும் கூலிங் கிளாஸை கொண்டு வந்து டேட்டோ கொடுக்க, கூலிங் கிளாஸ் போட்டால் ஏன்டா மச்ச வச்சா மாறு வேஷமா அப்படிங்கிற மாதிரி கூலிங் கிளாஸை போட்டால் மாறு வேஷம் மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க. அதே மாதிரி கரெக்டாக கூலிங் கிளாஸை போட்டுட்டு நிற்க பின்னாடி கரெக்டாக அங்கே ஜோக்கருக்கு பின்னாடி ஜாக் தான் நின்றுட்டு இருக்கான். ஸோ எல்லோரும் இந்த ஜுவல்ஸை வந்து பத்திரமா போட்டுட்டு திரும்ப கொடுத்துடணும். உங்கள் கூட பாடி கார்ட்ஸ் இருக்கிறதுக்கான காரணம் நீங்கள் அந்த ஜுவல்ஸை திருடிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ எல்லோரும் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், என்னோடய பேக்கை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி காட்டணும். ஸோ இந்த ஃபேஷன் ஷோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படி இப்படின்னு அருண் பேசிகிட்டே இருக்க எல்லாருக்கான அந்த ஜுவல் காஸ்டியூம்ஸ் எல்லாரும் போடணும். ஸோ கரெக்டாக அங்கே நம்ம ஜாக்கோட அந்த ரிங்கை ஜாக் கையிலே கொடுத்து இதை ஜோக்கருக்கு போட சொல்ல, ஜோக்கர் கையில் போட்டதுக்கப்புறம் இந்த ரிங்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குல்ல, இதை பார்த்தா ஜாக்னு இருக்குன்னு சொல்ல, என் பேர் எப்படி உனக்கு தெரியும், நான் உங்கள் பேரை சொல்லலை, இதில் பார்த்தீங்களா ஜாக்குன்னு போட்டிருக்குன்னு சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது நம்ம ஜாக்குக்கு. ஆக்சுவலி அவனோட அந்த ரிங் அவனை கையாலே இவனுக்கு போடுற போது அவன் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்கான். ஜோக்கருக்கு அது புரியுது, அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான்னு. ஒரு செகண்ட் ரெண்டு பேர் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்கிட்டே இருக்க, ஹோப் கரெக்டாக ஜாக் கிட்ட, ஏண்டா ஓ ரிங்கை உன் கையிலேயே போடுற பார்த்தியா எப்படி இருக்குன்னு, எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஆப்ஷன் கிடச்சிது இந்நேரம் அந்த ரிங்கை தூக்கிட்டு நான் ஓடி போயிருப்பேன்னு சொல்ல, நான் ஒன்றும் நீ கிடையாது, எல்லாம் நேர்மையாக தான் இருப்பேங்கிற மாதிரி ஜாக் அவனை பார்த்து இந்த மாதிரி லூஸ் மாதிரி பேசுறதை முதல்ல நிறுத்திட்டு உன்னோட வேலை என்னமோ அதை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆக்சுவலி இந்த ஹோப்புக்கு எப்படியாவது ஜாக்கை வந்து கீழே தள்ளணும்னு நினைக்கிறான் போல். அவன் பாஸ் எல்லாமே ஜாக்கை தானே நம்புறாங்க. ஸோ அதனால டென்ஷனாக இருப்பான் போல், எப்படியாவது இவனை தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருப்பான் போல். அப்புறம் பாடி கார்ட்ஸ் எல்லோரும் அவங்கவுங்க மாடலோட அப்படியே லைனாக நின்றுட்டே இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம அருண் கூட ஒரு செக்ரட்டரியாட்ட ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான்ல, அவனுக்கு லைட்டாக வயிறெல்லாம் கடமுடன்னு இருக்குது. ஆக்சுவலி நிறைய சாப்பிட்டான் போல். டே ரெஸ்ட் ரூம் போனால் போய் தொலை, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அருண் திட்டிகிட்டே இருக்க, ஓகேன்னு அவனும் ரெஸ்ட் ரூம் போகிறான்.
சுற்றி இருக்க எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி எல்லா பாடி கார்ட்ஸ் நிறைய பேருக்கு வந்து அதே மாதிரி ப்ராப்ளம் வந்துருச்சு. எல்லாருமே பயந்து போய் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. ஆக்சுவலி ஒய் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தான்ல, அந்த சாப்பாட்டில் எல்லாருக்கும் பேதி மருந்து போட்டு கொடுத்துட்டான் போல். ஸோ எல்லாரும் வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு மாற்றி மாற்றி டாய்லெட் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்குலாம் என்னாச்சு, ஏன் எல்லோரும் இப்படி இருக்காங்கன்னு அருணுக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் இந்த ஃபேஷன் ஷோவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு ஒருத்தர் அந்த டிசைன்ஸ் அதெல்லாம் கொண்டுட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கேட்வாக் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு மாடல்ஸும் பார்க்குறக்கு ஒரு ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. ஆக்சுவலி அங்கே நம்ம ஜோக்கர் பையனும் வர கூடவே ஜாக்கும் வரான். அவன் கையில் போட்டிருக்க அந்த ரிங்கை மட்டும் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி காட்டுட்டு இருக்கான். அவனை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கான். சடனாக பார்த்தா அவன் கையில் இருக்க அந்த ரிங்கை வந்து அவன் அப்படியே சேஞ்ச் பண்ணுறதை வந்து லைட்டாக பார்க்குற மாதிரி இருக்குது. நம்ம ஜாக்கு என்னமோ நடக்குது இங்கே ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்க, அவன் ஏதோ பண்ணுறான், அவனை கண்டிப்பாக சர்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, அடுத்து கையில் பேக் எடுத்துகிட்டு வந்து அருண் எல்லாருக்கும் அந்த பேக்கை காட்ட, அருண் அப்படியே கேட் வாக் பண்ணுற மாதிரி அப்படின்னு நின்றுட்டு இருக்க, அந்த பேக்கை கையில் எடுத்த உடனே அந்த கையில் இருக்க அந்த பட்டனை அமுக்க டேட்டோ அதை கையில் எடுத்துட்டான். இதை அமுக்குனா கண்டிப்பாக இப்போ எல்லாருக்கும் ஷாக் எடுக்க ஆரம்பிக்கும், ஷாக் அடிக்கட்டுங்கிறக்காக அதை அப்படியே அமுக்க, உன் மேலே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, உன் கையில் போட்டிருக்க அந்த ரிங்கை நீ கழட்டி கொடு, நான் அதை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர்கிட்ட ஜாக் கேட்குறான். அது வந்து எதுக்குன்னு சொல்லி கேட்க, நான் தான் பார்க்குறேன்னு சொல்கிறேன்ல, முதல்ல அந்த ரிங்கை என் கையில் கொடு அப்படின்னு சொல்ல, சரி ஓகே தரல அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த ரிங் எடுக்கலான்னு போகிறான். அதுக்குள்ளே வேக வேகமாக ஒருத்தன் வரான். வந்தவுடனே அங்கே எல்லாருக்கும் ஷாக் அடிச்சிட்ருக்கு, உங்கள் பேக் வாங்கினனால தான் ஷாக் அடிக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. க்ரௌடில் வந்து அப்படியே ஷாக் அடிச்சு ஒருத்தன் கீழே விழுந்துட்டான். சீக்கிரம் எல்லாரும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்ல அங்கே எல்லாரும் பரபரப்பாயிருது. அங்கே ப்ரெஷ் மீடியா எல்லாரும் இருப்பாங்க போல். ஸோ மாற்றி மாற்றி என்னாச்சு, இவங்க ஃபேஷன் சொல்லி இந்த மாதிரி சாக் அடிக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. டேட்டோ கிட்ட போய் நீ என்ன பண்ணி வச்சிருக்க, இதெல்லாம் என்ன பேக்லேயே இப்படி ஆச்சுன்னு சொல்ல, இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, நூலை கொடுத்த பேகு அந்த பார்சலை நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன், இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு டேட்டோ சொல்ல, இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. அப்போ உங்ககிட்ட பேக் வாங்கினா எல்லாருக்கும் ஷாக் அடிக்குமான்னு சொல்லி க்ரௌட் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மாற்றி மாற்றி அங்கே க்ரௌடெல்லாம் கத்திட்டே இருக்க, இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அருணுக்கு இன்னும் டென்ஷனாக இருக்குது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி குழப்பமா இருக்குது. அப்புறம் எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க. அதாவது ஸ்டேஜ்லேருந்து எல்லாரும் இங்கே ரூம்குள்ளே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே என்ன தான் நடக்குது, ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு எல்லாரும் மாற்றி மாற்றி ஆர்கியூ பண்ணிட்டுருக்க, அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்ல, அங்கே இருக்க மாடல்ஸ் எல்லாம் முதல்ல உங்கள் ஜுவல்ஸ் எல்லாத்தையும் கழட்டிருங்க, உங்கள் ஜுவல்ஸ்னால தான் இங்கே எல்லாம் ஷாக் அடிக்குதோ என்னன்னு தெரியல, ஸோ அது ரொம்ப பத்திரமானது, முதல்ல அதெல்லாம் நான் கழட்டி பத்திரமா வைக்கிறேன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி எல்லாரும் அவங்க போட்டிருக்க ஜுவல்ஸ், அதாவது எங்கள் அப்பாவோட அருணோட அப்பாவோட ஜுவல்ஸு, ஸோ எல்லா ஜுவல்ஸையும் கழட்டி மாற்றி மாற்றி அப்படியே அங்கே கொடுத்துட்ருக்க. டேட்டோ வந்து அது ஒரு சின்ன நகைப்பெட்டி மாதிரி இருக்குது, அதில் வாங்கிட்டு இருக்கான். ஸோ எல்லா நகையும் வாங்கிட்டு அடியில் பார்த்தா அந்த நகைக்கு அடியில் வந்து போலி நகை வச்சுருக்கான். அந்த பாக்ஸ்க்கு அடியில் இங்கே இருக்க நகையெல்லாம் எடுத்து வேகமாக அவன் பேக்கெட்டுக்குள்ளே போட்டுட்டு அந்த போலி நகையை மட்டும் காட்டிட்டு அப்படிங்கிற மாதிரி கண்ணை காட்டிட்டு கரெக்டாக அவன் வந்து ஜோக்கரோட பக்கத்தில் வந்து நிற்க, ஜோக்கர் அந்த ரிங்கை கழட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதுக்குள்ளே அங்கே ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி எல்லாரும் மாற்றி மாற்றி கத்திக்கிட்டே இருக்காங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலன்னு பாடி கார்ட்ஸ் எல்லாமே வேக வேகமாக அப்படியே அங்கே போக ஆரம்பிக்கிறாங்க. சரி நகை நான் வாங்கிக்கிறேன், நீங்களாம் போங்கன்னு சொல்லிட்டு ரிங்கை கேட்குறான். சரின்னு ஜோக்கர் வந்து அவன் கையில் இருக்க நகையெல்லாம் கழட்டி ஜாக் கையில் கொடுக்க, ஜாக் அந்த ரிங்கை பார்த்தோன்னே அது போலியான ரிங்கு அப்படிங்கிறது இவனுக்கு தெரிஞ்சிருச்சு. இது போலியான ரிங்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இரு வரேன்னு சொல்லி ஹோப் கையில் கொடுத்துட்டு வேக வேகமாக ஓடுறான்.
அங்கே போய் பார்த்தா அங்கே அவனை காணும். இதில் போலியான நகைகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ உன் கண்ணாடியை கழட்டு, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே அப்படியே அங்கே நின்றுட்டுருக்க ஜோக்கரை பார்த்து ஜாக் கேட்டுகிட்டே இருக்க, ஆஹா மாட்டிருவோமோ அப்படிங்கிற மாதிரி பயந்து போய் நின்றுட்டுருக்கான். கண்ணாடியை கழட்டு, உன்னை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல அப்படியே திரும்பி கண்ணாடி கழட்டிட்டு வேக வேகமாக ஜோக்கர் அப்படியே ஓடி போக எல்லாரும் ஜோக்கரை துரத்திட்டு போகிறாங்க. ஜாக் விடுவானா, ரிங்கை வேற மாற்றிருக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவனும் ட்ரை பண்ணிட்டு போகிறான். பட் டோட்டலாக அங்கே இருக்கிற டோரெல்லாம் லாக் பண்ணிட்டு தான் நம்ம ஜோக்கர் பையன் ஓடுறான். ஒன்றுமே புரியாமல் அருண் வந்துட்டே இருக்கான். அங்கே பக்கத்தில் நிற்கிறது நம்ம டேட்டோ மட்டும்தான். இங்கே என்ன தான் நடக்குது எதுவுமே எனக்கு புரியலையே, நகையெல்லாம் ஏன் மாறுச்சு, இங்கே மாற்றி மாற்றி எல்லாருக்கும் ஷாக் அடிக்குது, என்ன தான் நடக்குதுன்னு டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அருண் கத்திட்டே இருக்க, அருண் கழுத்தில் இருக்க நெக்லஸை பார்த்தோன்னே டேட்டோ பையனுக்கு ஒரு ஐடியா தோணுது. சார் சார் ஒருவேளை உங்களோட ட்ரெஸ்ஸுனாலே ஷாக் அடிக்கலாம்ல, சீக்கிரம் கழட்டுங்க கழட்டுங்கன்னு சொல்லி ட்ரெஸ்ஸை கழட்டுற மாதிரி அவன் போட்டிருக்க அந்த நெக்லஸையும் கழட்டி அப்படியே பேக்கெட்குள்ளே வச்சுக்கிட்டான். அதுக்குள்ளே அருணை வந்து கூப்பிட அருண் அப்படியே ஸ்டேஜுக்கு போய் எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணுறக்காக அங்கே போயாச்சு. சரி நகை எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லி அப்படியே டேட்டோ திரும்ப கரெக்டாக அங்கே ஜோக்கர் வந்துட்டான். ஜோக்கருக்கு எங்கே போகிறது என்னன்னு புரியல. கரெக்டாக ஒய்க்கு ஃபோன் பண்ணி, ஏய் நீ எங்கே இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, நானும் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டோ அப்படியே திரும்பி பார்க்க ஆப்போசிட்டில் டேட்டோ நிற்கிறான். சரி ஓகே இப்போ ரெண்டு பேரும் எப்படியாவது தப்பிச்சு போயிடணும், நானும் மாட்டிக்கிட்டேன், அதனால போலின்னு வேறு கண்டுபிடிச்சிட்டாங்க, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்ல சரி ஓகே ஓடி போயிடலான்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க ட்ரை பண்ணுற அதே சுச்சுவேஷனில் இங்கே அப்போ தான் கழுத்தில் போட்டிருக்க அந்த நெக்லஸை காணும் அப்படிங்கிறது அருணுக்கு புரியுது. என்னோட நெக்லஸ் மிஸ் ஆயிடுச்சு, ஸோ யாரும் இங்கேருந்து போகக்கூடாது, என் நெக்லஸ் மட்டும் கிடைக்கல அவ்வளோதான், கண்டிப்பாக எல்லாரும் அவ்வளோதான், இங்கேருந்து யாரும் வெளியே போகாதீங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கா. அப்போ தான் அங்கே ஒரு திருடன் வந்திருக்கான், எல்லாமே போலி நகைகள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. இது வரைக்கும் நம்ம ஜோக்கரை தேடிட்டு இருந்த ஜாக் மட்டும்தான். ஏன்னா அந்த ரிங்கு வந்து போலி அப்படின்னு கண்டுபிடிச்சனால அவன் துரத்துவான். பட் இங்கே பார்த்தா டோட்டலாக எல்லா நகையுமே போலி ஆயிடுச்சு, என்னோட நெக்லஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அருண் கத்திக்கிட்டே இருக்க ஜாக்கும் சாரி நம்ம ஜோக்கரும் டேட்டோவும் மீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கரெக்டாக பாடி கார்ட்ஸ் வர இவங்க ரெண்டு பேரையும் பிடிங்கன்னு சொல்ல, இங்கே பாருங்க நான் யாரும் இல்லை, நான் வந்து அருணோட ஆளு தான், இவன் தான் அந்த திருடன், முதல்ல இவனை பிடிங்க அப்படின்னு சொல்லி டேட்டோ அப்படின்னு நல்லவனாட்டம் நடிக்க ஆரம்பிச்சிட்டான். என்னடா இவன் இப்படி சொல்லிட்டானேங்கிற மாதிரி ஜோக்கருக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் அப்படியே ஜோக்கரை பிடிக்கிறதுக்காக ஓடி போக ஜோக்கர் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கான். சே இவன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லையேன்னு சொல்லி ஜோக்கர் வேக வேகமாக ஓட, நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோடில் பார்த்தோம் தெரியுமா, அந்த ரெஸ்ட் ரூம்லேருந்து தேடுறதுலேருந்து ஆரம்பித்தாங்கல்ல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாக்கும் ஜோக்கரும் அந்த ஒரு ரூமில் மீட் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்த இந்த 3 எபிசோடுமே, அந்த 2.5 எபிசோடு ஃபுல்லாகவுமே நம்ம ஃப்ளாஷ்பேக் தான் பார்த்துட்ருக்கோம். இதுக்கப்புறம் வரப்போகிறது தான் கரண்ட் எபிசோட். அங்கே இருக்க எல்லார்கிட்டையும் நகை இருக்கான்னு சொல்லி மாற்றி மாற்றி அங்கே செக்கிங் நடந்துகிட்டே இருக்குது. பட் அதுக்குள்ளே டேட்டோ பையன் வேக வேகமாக ஓடி போயிட்டான். ஃபர்ஸ்ட் எபிசோடில் பார்த்தோம்ல, ஜாக்கும் ஜோக்கரும் ஒரு ரூமில் ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி, எனக்கு அப்போவே தெரியும் நீ தான் இதெல்லாம் பண்ணியிருப்பேன்னு அப்படின்னு சொல்லி கரெக்டாக ஜோக்கரை பார்த்து ஜாக் பேசிகிட்டே இருக்க, டேட்டோ இங்கே என்ன பண்ணுறான்னு பார்த்தா ஜோக்கர் எப்பயுமே பழையபடி திருடிட்டு அங்கே வந்து ஒரு சோகமாக இருக்கிற மாதிரி ஒரு டேட்டோ மாதிரி ஒன்று வரைஞ்சி விட்டுட்டு போவான்ல, ஒரு டால் மாதிரி, அதே மாதிரி இவனும் ட்ரை பண்ணி அங்கே வரைஞ்சிக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளே ஒய் கேட்குறான், எங்கடா ஜோக்கரை காணோம், நீ மட்டும் வந்திருக்கன்னு சொல்லி கேட்க, ஜோக்கர் வருவா, முதல்ல நம்ம கிளம்பணும் போ அப்படின்னு சொல்ல, ஏண்டா லூசாடா நீ, ஜோக்கர் தான் இது எல்லாத்துக்கும் பிளான் பண்ணி கொடுத்தது, அவனை விட்டுட்டு நம்ம மட்டும் போகலான்னு சொல்கிற, அதெல்லாம் முடியாது, நான் ஜோக்கர் வராமல் கார் எடுக்க மாட்டேன்னு ஒய் சொல்கிறான். இப்போ நீ போக போறியா இல்லையான்னு சொல்லி டேட்டோ திட்டிகிட்டே இருக்க, இல்லை நான் போக மாட்டேன், நான் ஜோக்கர் வந்தால் தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி அங்கே நிறைய செக்யூரிட்டிஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரம் வண்டி எடுறா அப்படின்னு சொல்லி கத்த, வேறு வழி இல்லாமல் அவனும் வண்டி எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அடுத்தது நம்ம ஜோக்கர் ஜாக் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. நீ தான் இதெல்லாம் பண்ணியா, அடுத்தவங்க நகைக்கு ஆசைப்பட்டு திருடுறதுக்கு வந்தியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஜோக்கரை விடாமல் ஜாக் அப்படியே பிடிச்சி சண்டை போடுறான். ரெண்டு பேருக்கு இடையில சண்டை நடந்துகிட்டே இருக்குது. நான் ஏன் இங்கே வந்தேன்னு தெரியுமா, இந்த இதுக்காக தான், உன்னோட ரிங்கை எப்படியாவது உன் கையில் கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதுக்காக தான் வந்தேன்னு சொல்ல, நீ இந்த ரிங்கை கொடுத்தா மட்டும் என்ன அவங்க சும்மா விட்டுருவாங்கன்னு நீ நினைக்கிறியா, இது ஒன்றும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு, நான் அந்த நகையெல்லாம் எடுத்து யார் யார் வந்து கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே அதை திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக இதெல்லாம் பண்ணேன்னு சொல்ல, நீ நல்லது பண்ணுன்னு நான் நம்ப சொல்கிறேன், நான் நம்ப மாட்டேன்னு சொல்லி சண்டை பெருசாயிட்டே இருக்குது. இவங்க சண்டை ரொம்ப டீப்பாக போய்கிட்டே இருக்க, அடுத்து வெளியே பார்த்தா நம்ம ஹோப்பு பையன் வேற வந்துட்டான். எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே இங்கே நீ இருக்க முடியாது, இந்த ரிங் எடுத்துட்டு நீ முதல்ல கிளம்பு கிளம்புன்னு சொல்லி ஜாக் பையன் ஜோக்கர் கையில் ரிங்கை கொடுத்துட்டு போக சொல்ல, ஒன்றுமே புரியல ஜோக்கருக்கு. இவன் என்னடா நம்மளை போக சொல்கிறான்னு சொல்ல, முதல்ல போடா, அவங்க உன்னை பார்த்தாங்கன்னா உயிரோட விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, அப்புறம் அந்த ரிங்கை வாங்கிட்டு வேக வேகமாக அவனும் போயிட்டான். கரெக்டாக ஜாக் வெளியே போக, உள்ளே யார் இருக்கான்னு சொல்லி கேட்க, உள்ளே யாரும் இல்லை, நான் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹோப் சொல்கிறான், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, உன்னோட மோதிரத்தை எப்படியாவது எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீ இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கேன்னு சொல்ல, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலன்னு சொல்ல, நாங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பார்க்குறோன்னு உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா உள்ளே யாரும் இல்லை, ஜோக்கர் எப்படியும் எஸ்கேப் ஆகி வெளியே போயிட்டான் போல. அப்புறம் டேட்டோ ஒய் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்டா இந்த மாதிரி பண்ண, ஜோக்கரை விட்டுட்டு வந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நீ மட்டும் இப்படி ஜாலியாக நிம்மதியாக இருக்க, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஒய் ஃபீல் பண்ணுறான். நீ பேசாமல் இருடா, நான் மட்டும் இப்போ அந்த கடனை திரும்ப தரலனா கண்டிப்பாக எனக்கு எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா, என்ன அடித்தவங்க என் அம்மா அடிச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் அங்கேருந்து எப்படி தப்பிச்சா போதுன்னு சொல்லி வெளியே வந்துட்டேன், இதுக்கு மேலே இதை பற்றி பேசாதன்னு சொல்லி டேட்டோ ஃபீல் பண்ண, ஒய்க்கு தான் மனசே கேட்கல, ஜோக்கர் அந்த மாதிரி விட்டுட்டு வந்தது, அவன் தான் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். முதல்ல இந்த நெக்லஸை நம்ம விற்று பணம் வாங்கி நம்ம கடனை அடைப்போம், அதுக்கப்புறம் நம்ம ஜோக்கரை பார்த்துக்கலாம், விடு நீ அப்படின்னு சொல்லி டேட்டோ அவனை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். அவன் என்னதான் கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பேசினாலும் நம்ம ஒய்க்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, அவன் இப்படி பண்ணிட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த நெக்லஸை விற்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் போகிறாங்க. அந்த நெக்லஸை விற்கலான்னு சொல்லி போய் பார்த்தா அந்த நெக்லஸ்க்கு எவ்வளோ பணம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அங்கே ரொம்ப நிறைய பணம் கொடுக்குறாங்க. கோடி கணக்கில் போகும் போல், இவங்க என்னமோ ஆயிரக்கணக்கில் போகும்னு நினச்சிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறேன், இந்த நெக்லஸோட வேர்த் வந்து கோடி கணக்கில் இருக்குது, நான் பணம் தரேன்னு சொல்லி பணத்தை கொடுக்குறாரு ஒருத்தர். ஒரு வழியாக பணத்தை வாங்கிட்டு நிம்மதியாக வந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, முதல்ல நம்ம கடனெல்லாம் அடைக்கணும், அதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு வந்துட்டே இருக்க, நீங்கள் இங்கே தான் வருவீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஜோக்கர் அங்கே நின்றுட்டு இருக்கான். ஜோக்கரை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி டேட்டோக்கு கஷ்டமாயிடுச்சு. ஒய்க்கு தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரி எப்படியோ பணத்தை தூக்கிட்டு போயிடலான்னு நினச்சி பிளான் பண்ணிட்டீங்கல்லன்னு சொல்ல, இல்லை நான் தான் அந்த மாதிரி நினச்சேன், நான் கடனை அடைக்கணும்னு தான் நினச்சேன், நான் உன் மேலே தப்பாலாம் எதுவும் நினைக்கல, ஒய் உன்னை ஏன் இப்படி பண்ணிட்டோன்னு சொல்லி இப்போ வரைக்கும் என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தான், உன்னை ஏன் விட்டுட்டு வந்தேன்னு என்கிட்ட சண்டை போட்டான், நான் வேணும்னு இப்படி பண்ணல, எனக்கு அங்கேருந்து வெளியே வரணும்னு தோணுச்சு வந்துட்டேன். என் அம்மா பாவம், இந்த கடனை மட்டும் நான் தரலன்னா இந்த டைம் அவங்க என் அம்மாவை ஹர்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க, வேறு வழி இல்லாமல் தான் வந்தேன், இந்த பணத்தில் பாதி நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, இந்த பணம்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை, நீயே வச்சுக்கோ, அவங்கவுங்க நகையை அவங்கவுங்க கிட்ட மட்டும் கொடுத்துருங்க, பணத்தை வச்சு கடனை அடைச்சிட்டு தயவு செஞ்சு இங்கே இருக்காதீங்க, இங்கேருந்து நீங்கள் வெளியே எங்கேயாவது வெளியூரில் போயிருங்க, ஏன்னா நீங்கள் இங்கே இருக்கிறது தெரிஞ்சுதான் அந்த நகையெல்லாம் நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க ஒன்றும் சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு ஜோக்கர் சொல்ல ஒய்க்கு ஹாப்பி ஆகிடுது. ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி அவனை தூக்கி அப்படியே சுற்றிட்டே இருக்க, நீங்கள் இங்கேருந்து தப்பிச்சு போனால் அதுவே எனக்கு போதும், முதல்ல போய் சந்தோஷமாக இருங்க, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்ல, நீ மட்டும் இங்கே தனியாக என்ன பண்ணுவ, நீ எங்கள் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டுருப்பாங்க. பட் அப்படியே நம்ம ஜோக்கர் போய் யோசிச்சுட்டு இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே தான் காட்டுறாங்க. நம்ம ஜாக் அந்த டேட்டோ மாதிரி ஒன்று வரைஞ்சிட்டு போனாங்களே ஜோக்கரோட இது, அந்த பிளான் இங்கெல்லாம் சொதப்பிருச்சு போல், அதை அப்படியே அழிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு அங்கே ஜாக் நின்றுட்டு இருக்க மற்ற பாடி கார்ட்ஸ் எல்லாம் அங்கே நிற்கிறாங்க. எல்லா நகையும் போயிடுச்சுன்னு தெரிஞ்ச இனி பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு சொல்லி ஹோப்பு பையன் என்னமோ பெரிய பாஸ் மாதிரி ஓவராக பாடி கார்ட்ஸ் எல்லாத்தையும் திட்டிகிட்டு இருக்கா. எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறதுன்னு புரியல. இப்படி எல்லா நகையும் விட்டுட்டீங்களே, பாஸுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமான்னு அவன் ஓவராக பேசிகிட்டே இருக்க, ஏன்டா இவன் கடுப்பாக பேசிகிட்டு இருக்காங்கிற மாதிரி அவனை திரும்பி பார்த்துட்டு ஜாக் பாட்டுக்கு அவனோட வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கான். ஜாக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, எப்படியோ நம்ம ரிங்கு போயிடுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அவனுக்கு அப்படியே நிம்மதியாக இருக்குது. ஸோ இப்படி இந்த மூமெண்ட் போயிட்டே இருக்கா. கரெக்டாக அவனுக்கு ஃபோன் வருது அவன் பாட்டிக்கிட்ட இருந்து. ஆல்ரெடி ஒரு கஸ்டமருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பான்ல, இவன் எல்லா கஸ்டமருக்கு, அதாவது எல்லா கடன் வாங்கினவங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு வட்டி பணத்தை வந்து இவனோட சம்பளத்துலேருந்து அவன் கொடுத்துட்ருப்பான். அந்த மாதிரி இந்த கேன்சர் பேஷண்ட் ஒருத்தர் இருப்பாங்களே, ஜாக்கு ஜோக்கரும் செகண்ட் எபிசோடில் கூட சேவ் பண்ணுவாங்கல்ல, அந்த ஆளுக்கு இவன் தான் பணம் கொடுத்துருப்பான். அவன் இறந்து போயிட்டானோ, ஸோ அவங்க ஒய்ஃப் வந்து அவன் கொடுக்க வேண்டிய பணம் கடன் எல்லாத்தையுமே திரும்ப கொடுக்கறக்காக பாட்டிக்கிட்ட வந்திருப்பாங்க. ஸோ பாட்டி தான் ஃபோன் பண்ணி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்தாங்க, நான் வேணான்னு சொன்னேன், அவங்க கேட்கல, பணத்தெல்லாம் திரும்ப கொடுத்துட்டு போயிட்டாங்க, இது வரைக்கும் நீ பண்ண உதவிக்கெல்லாம் நன்றின்னு சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லி பாட்டி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அங்கே பேசிகிட்டு இருக்க, சரி பாட்டி எதுவாக இருந்தாலும் நான் வீட்டுக்கு வரேன், வந்ததுக்கப்புறம் நம்ம பேசிக்கலான்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டான். சேம் டைம் ஜோக்கரை தான் காட்டுறாங்க. ஜோக்கர் வந்து எப்பயுமே அவன் கெட்டப் போட்டு அந்த ஸ்கூல் அந்த பீரோக்கு அடியில் ஒட்டி ஒட்டி வைப்பான் பீரோட சைடில். அதே மாதிரி இப்போ செவுத்துல வந்து யார் யார்கிட்ட என்னென்ன திருடினேன்னு சொல்லி அப்படி ஒட்டி ஒட்டி வச்சுட்டு அப்படியே படுத்து யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ தான் அவனுக்குள்ளே அப்படியே அங்கே ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி வருது. ஒய் வந்து ஜோக்கரை வா என் கூடயே வந்துருன்னு சொல்லி கூப்பிட்டுருப்பான். அதுக்கு இவன் டேட்டோ சொல்லியிருப்பான், நம்மளை மாதிரி யாரும் இல்லாமல் கஷ்டப்படுற அனாதைன்னு நினச்சியா, அவனுக்கு நல்ல ஃபேமிலி இருக்குது, அப்பா அம்மா தம்பின்னு ஒரு பெரிய குடும்பமே இருக்குது, வசதியான குடும்பம், ஸோ நம்ம கூட வந்து அவன் எதுக்கு கஷ்டப்படணும், அவன் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி டேட்டோ சொல்லியிருப்பான். அதெல்லாம் திங்க் பண்ணும்போது ஃபேமிலியை பற்றி அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறான் ஜோக்கர். அதான் இருக்கவே இருக்குது சோசியல் மீடியா. சோசியல் மீடியாவில் தான் ஃபேமிலி மேட்டர்ஸ் எல்லாத்தையும் எல்லோரும் ஷேர் பண்ணிப்பாங்களே. ஸோ அவன் தம்பிக்கு வந்து கிராஜுவேட் ஆகிட்டான் போல், அப்பா அம்மா கூட நின்று ஃபோட்டோ எடுத்து அதெல்லாம் போட்டிருக்கான். அதெல்லாம் பார்க்கும்போது இவனுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது, எப்படி அவங்க ஹாப்பியாக இருக்காங்களேங்கிற மாதிரி இருக்க. அப்புறம் அங்கே நம்ம ஜாக்கோட அந்த ரிங்கை கையில் எடுத்து பார்க்கும்போது அப்படியே சிரிக்க ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த மூமெண்ட்டெல்லாம் சாரோட கண்ணு முன்னாடி அப்படியே வந்துக்கிட்டே இருக்க அதை பற்றி அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். நீ கிளம்பு கிளம்புன்னு சொல்லி அவன் இவனை அனுப்பி வச்சது, அப்புறம் இவன் சரி ஓகே சேவ் பண்ண தான் ட்ரை பண்ணுறான்னு நினச்சி வந்தது, இதெல்லாம் நினச்சி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சிரிப்புக்கு அர்த்தம் இவன் மனசுக்குள்ள காதல் வந்துருச்சு.
ரெண்டு பேரும் எப்போ ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்களோ தெரியல. சும்மா வெட்டு அடி குடி இதே காட்டிகிட்டு இருக்கானுங்க. செம்ம கடுப்பாகுது. முதல்ல நல்லா ரொமான்டிக்காக கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. இவங்க ரெண்டு பேரோட ஸ்பெஷலே ரொமான்டிக் தான். அந்த கண்ணில் பேசிக்கிற அந்த மூமெண்ட் தான். லவ் மெக்கானிக்லலாம் அதுக்காக பார்த்து பார்த்து நான் எத்தனை டைம் அந்த எபிசோட்ஸ்லாம் பார்த்துருப்பேன். இதில் ரெண்டு பேர்கிட்ட ஐ கான்டாக்டே சுத்தமாக இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த எபிசோடு இதோட முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோட் பார்க்க மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லிடுங்க. நன்றி.